நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ பயங்கரமான வைரல். அதாவது நம்ம anbumani ramadoss இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் என்ன பண்றாங்கன்னா ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த பிரஸ் மீட்ல அவங்க பேசின பேச்சு தான் சமூக வலைத்தளங்கள பயங்கரமான வைரல். அது ஒண்ணும் கிடையாது, தன்னுடைய தாய்க்காக வாக்கு சேகரிப்பதற்காக போயிருக்காங்க. anbumani ramadoss மனைவி அவங்க வந்து சௌமியா அன்புமணி அவர்கள், அவங்க வந்து தருமபுரி தொகுதியில போட்டி போறாங்க இல்லையா, அதுக்காக வாக்கு சேகரிப்பதற்காக அவங்களுடைய மகள்கள் போயிருக்காங்க. இப்பதான் முதல் முறையாக பிரஸ் எல்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், வெளி உலகத்தையே இப்பதான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நாள் வரைக்கும் மக்கள் பிரச்சனைன்னு சொல்லி களத்துக்கு அந்த மாதிரி ஆட்கள் வந்ததே கிடையவே கிடையாது. உங்களுக்கு தெரியும் anbumani ramadoss மகள்கள் எத்த எந்த காலத்துல வெளியே வந்திருக்காங்க, எந்த காலத்துல வெளியே வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை போராடி இருக்காங்க, பேசியிருக்கிறாங்க. ஏன் இப்ப வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்ற சௌமியா அன்புமணி அவர்களே வந்து வெளியில வந்து பேசுனது கிடையவே கிடையாது. இதான் முதல் முறையாக வராங்க, சரிங்களா? ஏன்னா இவங்க தான் வந்து வாரிசு அரசுன்னு சொல்லி அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணிக்கிடுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ அந்த சமூக வலைத்தளங்களை anbumani ramadoss மகள் பேசின வீடியோ தான் பயங்கரமான வைரல். அந்த வீடியோ பிளே பண்றேன், நீங்களே பாருங்க.
தர்மபுரி தொகுதியில பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள், குடும்பங்கள் இருக்கு, வாக்கா மக்கள் இருக்காங்க. அதுல ஒரு மூணு லட்சம் பேர் எங்க போயிடுறாங்கன்னா வேற ஒரு ஊருக்கு, இந்த மாதிரி பீகார், ஒரிசா அங்கெல்லாம் போயிட்டு இந்த கல் உடைக்கிறது, இந்த குவாரி உடைக்கிறது, இந்த கூலி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து அவங்களாம் நில உரிமையாளர்கள், நிலம் வச்சிருக்காங்க, இங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட புள்ள குட்டிகளை விட்டுட்டு, அவங்க அம்மா அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு அங்க போய் வேலை பாக்குறாங்க. ஏன்? ஏன்னா இங்க வேலை வாய்ப்பு இல்லை.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பாத்தீங்களா? ஒண்ணும் கிடையாது. அவங்க சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கூற்றை நிறுவுவதற்காக பாக்குறாங்க. தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்புகள் வந்து இல்லை. சோ தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்புகள் இல்லை, அதனால அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வெளி மாநிலங்களுக்கு வந்து கல் உடைப்பதற்காக போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நிறுவ பாக்குறாங்க. சோ அதன் மூலமாக நாங்க மறுபடியும் வேலை வாய்ப்புகளை வந்து தர்மபுரியில உருவாக்கி கொடுப்போம் அப்படின்ற மாதிரிதான் அதனுடைய ஸ்பீச் எல்லாமே அமைந்திருக்கின்றது. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, anbumani ramadoss அவர்கள் யாரு? உங்களாம கேட்கிறேன், தவ புதல்வி அவர்களே உங்களாதான் கேட்கிறேன். anbumani ramadoss அவர்கள் யாரு? அவர் வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு எம்பி. ஸோ ஒரு எம்பியினுடைய வேலை என்ன? பார்லிமெண்ட்ல போய் மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயங்களை பேசணும், கரெக்டுங்களா? ஆனா உங்க அப்பா எத்தனை தடவை பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காரு? வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றீங்களே, எத்தனை தடவை வந்து பார்லிமெண்ட்ல போய் தர்மபுரி மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்ல, அவங்க எல்லாம் கல் உடைக்கிறதுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எத்தனை தடவை மோடி அரசாங்கத்தை டிமாண்ட் வச்சிருக்கிறாரு? anbumani ramadoss அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டி போறாரு, தேர்தலை போட்டி போறாரு, படு கேவலமா தோத்து போறாரு. அதற்கு பின்பாக கையை பிடிச்சி காலை பிடிச்சி என்ன பண்றாரு, ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் வாங்கிறார், ராஜ்யசபா சீட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வாங்கிட்டாரு. வாங்கி பார்லிமெண்ட்டுக்குள்ள போயிட்டாரு. எத்தனை தடவை உள்ள போயிருக்காரு பார்லிமெண்ட்டுக்குள்ள? உள்ள போய் மக்களுடைய தேவைகள் சார்ந்த விஷயங்களை எத்தனை தடவை பேசியிருக்கிறாரு? இந்த மாதிரி எங்களுடைய மக்கள் தர்மபுரியில இருக்க எல்லா மக்களுமே கல் உடைக்கிறாங்க, வெளிமாநிலங்களுக்கு போயிட்டாங்க, வேலை வாய்ப்புகள் இல்ல, அதனால வந்து வேலை வாய்ப்புகள் தாரோன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்த மோடிஜி அவர்களே எத்தனை தடவை எத்தனை மக்கள் நீங்க வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி எத்தனை தடவை பார்லிமெண்ட் உள்ள போய் தர்மபுரி மக்களுடைய தேவைகளை பத்தி பேசியிருக்காரு anbumani ramadoss அவர்கள். அதுக்கு தான் நீங்க எம்பி ஆகுறீங்க. எத்தனை தடவை பேசியிருக்காரு?
ஒரு தடவை கூட பார்லிமெண்ட் உள்ள போனது கிடையாது. ஒரு எம்பியுடைய வேலை என்ன? பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போகணும். பார்லிமெண்ட்டுக்கே போறது கிடையாது. ரெண்டே ரெண்டு தடவை பார்லிமெண்ட்டுக்குள்ள போயிருக்காரு உங்க அப்பா. உள்ள போய் என்ன பண்ணாரு? சிஏ சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சாரு. இஸ்லாமிய விரோத சட்டமாக இருக்கிற சிஏ சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சாரு. அடுத்த முறை எதற்காக போனாரு? வேளாண்மை சட்டத்துக்கு வந்து ஆதரவு வாக்களிப்பதற்காக உள்ள போனாரு. ஆனா அந்த வீடியோ நீங்க என்ன சொல்றீங்க? இங்க இருக்கிற எல்லாமே வந்து நிலச்சுவாந்தார்கள், ஒரு விவசாய பெருங்குடி மக்கள் அப்படின்ற மாதிரிலாம் அன்புமணி ராமதாசுடைய மகள் நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து வேளாண்மை சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பதற்காக anbumani ramadoss உள்ள போனாரு. சோ ரெண்டே ரெண்டு தான் பார்லிமெண்ட் உள்ள போயிருக்காரு. இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே மோசமான அட்டண்டன்ஸ் வச்சிருக்கிற ஒரே ஆள் வந்து உங்க அப்பா தான், anbumani ramadoss அவர்கள் தான். அப்ப நீங்க ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கிறீங்க, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருந்து உள்ள போகவே இல்லை, பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே போகவே இல்லை, மக்களுடைய அடிப்படை தேவைகள் சம்பந்தமா பேசவே இல்லை, வேலை வாய்ப்புகள் வந்து இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லி வேலை வாய்ப்புகள் சம்பந்தமா பேசுவது கிடையாது. இன்னும் சொல்ல போறாதா நீங்க என்ன சொல்றீங்க? நாங்களா வேளாண் பெருங்குடி மக்கள்ன்ற மாதிரி சொல்லிக்கிறீங்க. நூறு நாள் வேலை திட்டம் ஒரு திட்டம் இருக்கு தெரியுமா? அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்காக நிதியை குறைச்ச அரசாங்கம் மோடி அரசாங்கம். அப்ப மோடி அரசாங்கம் அதுக்காச்சும் நீங்க உள்ள போய் பார்லிமெண்ட் உள்ள போய் கேள்வி எழுப்புனீங்களா? அதுக்கும் போகவே கிடையாது. அப்ப நீங்க யார் உங்களுக்கு வந்து துரோகங்கள் இழைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, யார் வந்து வேலை வாய்ப்புகளுக்கு உத்தரவாதம் கொடுக்காம இருக்கிறாங்களோ அந்த அரசாங்கத்து கூட அந்த கட்சியோட நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டு சப்ப கட்டு கட்டுனீங்க அப்படின்னா மக்கள் இதை நம்புவாங்களா? ஆஹ் வன்னிய சமுதாய மக்களுடைய பிரதான கோரிக்கை என்ன? இடஒதுக்கீடு. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தான் நீங்க வந்து ஆண்டாண்டு காலமா கத்திக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுடைய அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா வச்சு நீங்க பார்லிமெண்ட் உள்ள போய் பேசுனீங்களா? பத்து வருஷம் யார் ஆட்சியில இருக்கிறாங்க? பத்து வருஷம் யார் ஆட்சியில இருக்காங்க? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இருக்குது. சரி, நீங்க முததான் வந்து எம்பியா இல்ல, இப்ப மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆயிருக்கிறீங்களே, ராஜ்யசபா சீட் வாங்கி உள்ள போயிருக்கீங்களே, அப்பயாச்சும் நீங்க உள்ள போய் பேசுனீங்களா? மோடி அரசாங்கத்தை கேட்டீங்களா? ஐயா மோடி அரசாங்கம் அவர்களே பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நீங்கள் எப்ப தருவீங்கன்ற மாதிரி அப்பயா டிமாண்ட் வச்சீங்களா? அதுக்காகவாச்சும் நீங்க உள்ள போனீங்களா? நீங்க மத்த மக்கள் தான் பேச மாட்டீங்க, மத்த ஜாதிக்காரங்களாம் பார்த்து நீங்க நாடக காதல் அதுன்னு சொல்லி இது ஃப்ரேம் பண்ற வேலையை பார்ப்பீங்க, ரைட்டு. உங்க மக்களுக்காச்சும் உள்ள போய் பேசுனீங்களா? அதுவும் உங்க அப்பா பேசவே இல்லை. அப்ப நீங்க வந்து எதை மையப்படுத்தி இந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டுவதற்காக பேச்செல்லாம் பேசுறீங்க? இன்னொரு விஷயம், வேலை வாய்ப்பு வந்து இல்லைன்னு சொல்றேன் தெரியுமா? வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுவதற்கான காரணங்கள் என்றால் நான் சொல்றேன். பட் இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் இல்லாததுக்கு காரணம் என்ன? மோடி அரசாங்கம். அதை நீங்க சொல்றீங்களா? மக்கள்கிட்ட சொல்றீங்களா? இப்ப உங்களுக்கு வந்து பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு ஒண்ணு இருக்கு தெரியுமா? இப்ப நம்ம சென்னை பல்கலைக்கழகங்கள் இருக்கு இல்லையா, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்கள் ஐஐடி இந்த மாதிரிலாம் இருக்கு தெரியுமா? அந்த மாதிரி இடங்கள்ல பிசி எம்பிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள், இந்த மாதிரி பதவிகளுக்கு வந்து இடங்கள் நிரப்பப்படுவது கிடையாது. ஏன் வன்னிய சமுதாய மக்கள்ல வந்து யாருமே படித்த நபர்கள் கிடையாதா? வாத்தியாருக்கு படித்த நபர்கள் யாருமே கிடையாதா? அவங்களா வேலைக்கு போக மாட்டாங்களா? இடஒதுக்கீடு இருக்குது. ஆனா இந்த இடஒதுக்கீட்டு முறையிலும் கூட மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா அந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்கள்ல நியமிக்க மாட்டாங்க. இப்ப இதை எதிர்த்து உங்க அப்பா எத்தனை கேள்வி கேட்டிருக்காரு? சென்னை ஐடில வந்து எங்களுடைய மக்கள் ஏன் இடஒதுக்கீடு தர மாட்டேங்கன்னு சொல்லி உங்க அப்பா எத்தனை தடவை கேட்டிருக்காரு?
நூறு பேராசிரியர் பதவிகள் நியமனம் பண்ணணும் அப்படின்னா பிசி மக்களுக்கு அந்த இடத்துல வெறும் இருபத்தைந்து இடங்கள் மட்டும் தான் நிரப்பியிருக்காங்க. நூறு துணை பேராசிரியர் பதவிகள் நியமனங்கள் பண்ணணும் அப்படின்னா பிசி மக்களுக்கு, எம்பிசி மக்களுக்கு அந்த இடத்துல வெறும் இருபது, இருபத்தஞ்சு, முப்பது இந்த மாதிரி இடங்கள் தான் நிரப்பி நிரப்பியிருக்காங்க. மீதம் இருக்கிற எழுபத்தைந்து இடங்கள் யார் இருக்கா? பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. உங்க அப்பா எத்தனை தடவை கேள்வி கேட்டாரு? பார்லிமெண்ட் உள்ள போய் எத்தனை தடவை கேள்வி கேட்டாரு? முதல்ல இந்த விஷயத்தை மையப்படுத்தி எப்படி கேட்டாரு? இதுவும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் தானே. எத்தனை உங்க அப்பா கேட்டாரு? இடஒதுக்கீட்டு முறையின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட விஷயத்தை கூட நம்மளால கேட்க முடியல, நம்மளால கேட்க முடியல, உங்க அப்பானால கேட்க முடியலையே. அப்ப நீங்க எப்படி இந்த மக்கள் நல்லது செய்வீங்க? அப்ப அதுவும் வேலை வாய்ப்பு சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தானே. சென்னை ஐஐடி போன்ற இடங்கள்ல அதே மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அந்த சென்னை ஐஐடியில வந்து இடஒதுக்கீட்டின் அடிப்படையில வந்து நேரங்கள் இடங்கள் நிரப்ப மாட்டாங்க இல்லையா? அது வந்து சட்டப்படி என்ன பண்றாங்கன்னா மாத்துறாங்க. யூஜிசி கிராண்ட் கமிஷன், அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்றாங்க இல்லையா, அந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் மூலமாக பிசி எம்பிசி மக்கள் வந்து யாராச்சும் சென்னை ஐஐடி போன்ற இடங்கள்ல வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் வச்சுங்களேன், ஒருவேளை அந்த இடத்துக்கு வேற ஆள் கொடுத்துடலாம் அப்படின்னு மாதிரி சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க, வழிகாட்டுதல கொடுத்துட்டாங்க யூஜிசி கிராண்ட் கமிஷனு. அப்ப உங்களுடைய வன்னிய சமுதாய மக்களுடைய வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படுகின்றது இந்த இடத்துல. அப்ப எத்தனை முறை உங்க அப்பா கேள்வி கேட்டாரு? இந்த ஆளுகின்ற மோடி அரசாங்கத்தை பார்த்து எத்தனை முறை கேள்வி கேட்டாரு? என்னப்பா யூஜிசி கிராண்ட் கமிஷன் மூலமாக சட்டப்படியே எங்களுக்கு இருக்க இடஒதுக்கீடு தூக்கி நீங்க வேலை கொடுக்குறீங்களப்பா, என்னப்பா நியாயம் அப்படின்ற மாதிரி எத்தனை முறை உங்க அப்பா வந்து கேட்டாரு? ஸோ வந்து எதுவுமே கேட்க மாட்டீங்க, கேட்டா வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் மண்டல் கமிஷன் பரிந்துரை மூலமாக தான் இந்த ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு வந்து உறுதி செய்யப்பட்டது. இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது சரிங்களா? அன்னைக்கு மோடி அரசு அன்னைக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு இந்த மக்களுக்கு, வன்னிய சமுதாய மக்களுக்கு கொடுக்க கூடாது. வன்னிய சமுதாய மக்கள்னா அதுல வந்து பிசி எம்பிசி எல்லாத்தையும் மொத்தமா சொல்றேன், அந்த மக்கள் பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் நடத்திய கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. அவங்க தானே போராட்டம் பண்ணாங்க. இந்த மக்களுக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து வாழ்க்கையில மேல வந்துருவாங்க, எங்கள் நிகரா வந்துருவாங்க, ஆனா இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க, அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்காதீங்கன்னு சொன்னாங்களே. எத்தனை தடவை உங்க அப்பா கேட்டாரு? அதே கட்சி கூட தான் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, அதே கட்சி கூட தான் உங்க டாடி வந்து கூட்டணி வச்சிருக்காரு. அப்ப இதெல்லாம் வந்து இந்த பிரச்சாரத்துக்கு வந்த அந்த தவ புதல்வி புதல்விகளுக்கு வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்ற கூட தெரியவே இல்லை. மருத்துவ மத்தியத்துக்குள்ள ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதே. ஓபிசினா வந்து அதுல வன்னிய சமுதாய மக்களும் வராங்க, பிசி எம்பிசி அதுல வராங்க, சரிங்களா? இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதே யாரு கேள்வி கேட்டா? உங்க அப்பா ஏன் கேள்வி கேட்கல? பார்லிமெண்ட் உள்ள போய் ஏன் பேசல? மெம்பரா பார்லிமெண்டா இருக்கார்ல, ஏன் உள்ள போய் பேசல? அப்ப ஒரு கட்சின்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு நீங்க உங்க டாடி ஒரு கட்சின்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு எத்தனை பேர்கிட்ட மாறி மாறி போறாரு, எத்தனை பேர்கிட்ட மாறி மாறி போறாரு? ஆஹ் பாஜக கூட சேர்ந்து இருக்கின்ற பொழுது மக்கள் விரோத சட்டங்கள் பாஜக கொண்டு வருகின்ற பொழுது எதுவுமே கேள்வி கேட்கறது கிடையாது உங்க டாடி. சரி, எதிர்கட்சியா மாறுறாரு அப்படின்னா எதிர்கட்சியா மாறுகின்ற பொழுதும் கூட கேள்வி கேட்கறது கிடையாது. ஆக மொத்தத்துல வந்து ஒவ்வொரு தேர்தலும் போது காசு வாங்குறது, அதுக்கு ஏத்த மாதிரி ஆதரவு தெரிவிக்கிறது, இது மட்டும் தான் உங்களுடைய கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடா?
உள்ளபடியே வன்னிய சமுதாய மக்கள் நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா பாஜக தான் முழுக்க முழுக்க இந்த பிசி எம்பிசி மக்களுடைய விரோதி. அவங்க தான் விரோதி, முழு விரோதி. ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிச்சது, அதுக்கப்புறம் வந்து இந்த யூஜிசி கிராண்ட் கமிஷன் மூலமாக வேலை வாய்ப்புகளை பறிச்சது, இன்னும் எத்தனையோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மக்களுடைய விரோதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்ப நீங்க எப்படி உறுதிப்படுத்துவீங்க? நாளைக்கே வந்து மோடி அரசாங்கம் வந்து ஒரு சட்டமன்றத்துல சாரி நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா தாக்கல் பண்றாங்கப்பா, இந்த பிசி எம்பிசி மக்களுக்கு எதிராக மசோதா தாக்கல் பண்றாங்கப்பா. அப்ப உங்க அப்பா வந்து எதிர்ப்பாரா ஆதரிப்பாரா? பிஜேபி அரசாங்கத்தோட கூட்டணி இருக்கிறாரு, எதிர்ப்பாரா ஆதரிப்பாரா? இது வரைக்கும் எம்பியா இருந்தப்பயே வந்து எதிர்க்கவே இல்லையே, மக்களை விரோத சட்டங்கள் எதிர்க்கவே இல்லையே. இப்ப கூட்டணியா இருக்கிறீங்க, முழு நேர கூட்டணியா இருக்கிறீங்க அப்படின்றப்ப எப்படி எதிர்ப்பீங்க? அப்ப பிசி எம்பிசி மக்களுக்கு நீங்க செய்யற துரோகம் இல்லையா? ஆனா இதே இடத்துல வந்து விடுதலை சிறுத்தை கட்சி, ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து பாஜக அரசாங்கம் ஒவ்வொரு சட்டங்கள் கொண்டு வருகின்ற பொழுது எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீட் தேர்வுனால யார் பாதிக்கப்படுறா? ஆஹ் பிசி எம்பிசி மக்கள் பாதிக்கப்படுறாங்களே. நீட்டை தடை சொல்லுங்க, தடை பண்ணுங்கன்ற கேட்கிறோம்ல, தொடர்ச்சியா கேட்கிறோம்ல, சட்டமன்றத்துல வந்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புறோம்ல, இன்ன வரைக்கும் விலக்கு கொடுக்காம இருக்கிறாங்களே பாஜக அரசாங்கம். அப்ப மக்களை நீங்க எப்படி இந்த அளவுக்கு உங்க டேடி ஏமாத்துறன்ற பாருங்க. இதெல்லாம் பா உங்களுக்கு தெரியுமாலாம் தெரியல, சரி அரசியல் படுத்துன்றக்காக சொல்றேன். அதனால வாய்க்கு வந்தாலும் அடிச்சு விடாங்க. இங்க இருக்க மக்கள் எல்லாமே தெளிவான மக்கள், தெளிவான மக்கள். அவங்க ஒருவேளை தெளிவாக இல்லைன்னு கூட என்ன மாதிரி ஜனநாயகவாதிகள் எல்லாமே தொடர்ச்சியாக அரசியல் படுத்திட்டே இருப்பாங்க. கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்து புரட்சி தமிழ் வரை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.